Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் paagu kozhukattai எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தை கொஞ்சம் உடச்சி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மெஷர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு கப்போ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் வந்து 2 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கு வந்து ஈக்குவலாக 2 கப் வந்து நம்ம நசுக்கி வச்சுருக்கோம் அந்த உடச்சி அந்த வெல்லம் எடுத்துக்கணும். அடுத்து ஒரு 4 ஏலக்காவை தட்டி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த அரிசி மாவில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு சுடுதண்ணி தேவைன்றது அளவுக்கு சேர்த்து நெய் கொஞ்சம் விட்டுக்குங்க. நான் அப்போ தான் கொஞ்சம் கையில் ஒட்டாமல் நல்லா பிசைய வரும். நெய் விட்டுட்டு சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் பெசரிக்குங்க. இல்லைன்னா கை சுடும். அதனால் ஏதோ ஒரு கரண்டி ஏதோ ஒன்று வச்சு நல்லா பெசரிக்குங்க, சாஃப்டாக இருக்கிற மாதிரி. நிறைய பேர் வந்து இதை கையால் உருட்டி உருட்டி எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி போடுவாங்க. ஆனால் அது ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நாங்கள்லாம் எங்கள் ஊர் சைடு வந்து இட்லி தட்டில் நம்ம இடியாப்பம் வேக வைக்கிற மாதிரி, ஆனால் பெரிய சைஸ் இருக்குல்ல, அந்த முறுக்கு சுடுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுற அச்சு, 3 ஹோல் இருக்குல்ல, அந்த அச்சியை வச்சு நாங்கள் இடியாப்பம் மாதிரி புழிஞ்சு விட்டு வேக வச்சுருப்போம். அந்த அச்சை போட்டுட்டு நமக்கு அந்த முறுக்கச்சியில் வந்து கொஞ்சம் சுற்றி எண்ணெய் தடவிக்கிட்டோன்னா ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா வரும். அதனால் தடவிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இடியாப்பத்துக்கு புளிக்கிற மாதிரி முறுக்கு மாதிரியே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும் ஃபுல்லாக. எனக்கு 2 தட்டுலேயும் வர மாதிரி வந்துச்சு. அதை நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த முறுக்கச்சியில் வந்து அடியில் கொஞ்சோண்டு மாவு ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அந்த மாவை எடுத்து உருண்டை உருண்டை உருட்டி அதையும் போட்டு வேக வச்சாச்சு. வேக வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம உடச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெல்லம், அந்த வெல்லத்தை எடுத்து ஒரு அரை கப் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சதும் அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிடுங்க. ஏன்னா அதில் நிறைய தூசு மண் அதெல்லாம் இருக்கும். அதனால் ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நான் யூடியூப் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தப்போ எப்போயே எடுத்தது. ஒரு மார்ச் மந்த்தோ என்னமோ அப்போ தான் நான் சேனலை ஓப்பன் பண்ணேன். மார்ச் 8ன்னு நினைக்கிறேன். மகளிர் தினத்தன்னைக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி வீடியோ போடுறேன்னு கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு பழகுனேன் அப்போ எடுத்த வீடியோ இது. அப்போ வந்து எனக்கு ஸ்டாண்டெல்லாம் எதுவுமே கிடையாதா, ஷெல்ஃபில் ஒரு டப்பா மேலே வச்சுட்டு எடுத்த வீடியோ. அதனால் இது கொஞ்சம் வீடியோ பார்க்கவே ஒரு மாதிரியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. அப்போ அப்படி தான் நிறைய வீடியோ எடுப்பேன். எடுத்து எடுத்து எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குமா, டெலீட் பண்ணிவிடுவேன். அப்போ வந்து ஃபேஸ் காட்டி வீடியோ பண்ணவும் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. அதனால் ஃபேஸ் காட்டாமல் தான் வீடியோ எடுத்து பார்த்தேன். அப்புறம் தான் சரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் காட்டி அப்போ தான் ரீச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேன். அதை ஃபில்ட்ரு பண்ண போகிற பாருங்க எவ்வளோ மண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு அந்த பாகு பதம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கொஞ்சம் நல்லா கொதித்து வந்தாலே போதும். ஒரு அடுப்பில் அந்த பாகு அது கொதிச்சிட்ருக்குது, வெல்லம். இன்னொரு அடுப்பில் அந்த நம்ம புழிஞ்சு வச்சோம்ல அந்த அரிசி மாவு அது வெந்துட்டுருக்குது. இந்த கேப்பில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கோங்க. அந்த மாவில் பண்ண அந்த இது வெந்துடுச்சு. அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த கொதிச்சிட்ருக்குல வெள்ளை தண்ணி, அதில் இப்போ நம்ம எடுத்ததை அப்படியே சேர்த்து உடச்சி விட்டுக்குங்க. ஏன்னா முறுக்கு மாதிரி நம்ம புழிஞ்சதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு லென்த்தியாக இருக்கும் நீட்டாக. அதனால் அதை அந்த கரண்டியை வச்சு அப்படியே உடச்சி விட்டோம்னா அழகாக உடஞ்சிடும். கொஞ்ச நேரம் அந்த வெல்லம் தண்ணியிலே நல்லா வேக வச்சிடுங்க. வேக வச்சா தான் அந்த இனிப்பெல்லாம் இழுத்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அப்புறம் இடித்து வச்ச அந்த ஏலக்காவை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க.
அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் திக்னஸ் வர்றதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்து கொஞ்சோண்டு தண்ணியில் கரைச்சி அதில் சேர்த்து ஊற்றிடுங்க. அப்போ தான் அந்த திக்னஸ் வரும். என்னென்னா கெட்டிப்படும். அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா ஸ்மூத்தாக கரைஞ்சி நல்லா திக்னஸ் நமக்கு கொடுக்கும். கொஞ்சம் திக்கானதும் நம்ம துருவி வச்ச தேங்காய் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்பலாம் இது பண்ண வேணாம், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து இந்த கடையிலலாம் விற்கிறாங்களே இந்த இடியாப்ப மாவு, நான் அந்த அரிசி மாவு வச்சு தான் பண்ணினேன். ஆனால் எங்கள் ஊர் சைடு வந்து பச்சரிசியை ஊற வச்சுட்டு அதை அரைச்சி பண்ணுவாங்க.
இதோ வரேன்ப்பா.
அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஹெல்த்தியான paagu kozhukattai ரெடி. இது வந்து மொதல் நாள், அதாவது ஈவினிங் செய்கிறோம்ல, அதை அப்படியே வச்சுருந்துட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். அதான் நிறையா செஞ்சுருக்கேன் மறுநாள் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அதை ஊற வச்சு அரைச்சி அது ப்ராசஸ் நிறையா இருக்குது. எதுனா டக்குன்னு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி செஞ்சுட்டேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.